நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள். ஆண்டவருடைய வார்த்தைகள் முடிவில்லா வாழ்வை, நிலை வாழ்வை, அழியாத வாழ்வை, உயிருள்ள வாழ்வை கொடுக்கிறதாம். ஏன்? யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றில் வாசிப்பது போல அவருடைய வார்த்தைகள் ஆவி உயிருமாய் இருக்கிறது. யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டில் வாசிப்பது போல சத்தியத்தை, உண்மையை, வார்த்தையை அறிவீர்கள், அந்த வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் மூன்றில் வாசிப்பது போல ஏற்கனவே நான் கூறிய வார்த்தைகளால் நீங்கள் யாவரும் தூய்மையாயிருக்கிறீர்கள். திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்தில் வாசிக்கிற உம்முடைய வசனங்கள் என் கண்களுக்கு தீபமாய் நான் செல்லும் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக யோவான் நற்செய்தி பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டில் வாசிப்பது போல இந்த வார்த்தையே இறுதி நாட்களில் என்னை தீர்ப்பிடப் போகிறபடியினால் இந்த வார்த்தை தான் நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தை. இத்தகைய வார்த்தையை பார்ப்போம், படிப்போம், தியானிப்போம். எல்லாவற்றுக்கும் மேலாக யாக்கோபு ஒன்று இருபத்தி இரண்டின் பிரகாரம் வார்த்தையை கடைபிடிப்போம், வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.